அனைத்து நுகர்வோருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே ரேஷன் கடை, அது எப்படி அரிசி கடத்தல், அதுக்கு எந்த மாதிரி அதிகாரிகள் எல்லாம் உதவி பண்ணுறாங்க மறைமுகமாக. அதனால் அவங்கள ஒரு புகார் தெரிவித்தா உடனே வந்து யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்கள வந்து மிரட்டுறது, போடுறது, அவங்க மேலே வழக்குகள், இந்த மாதிரிலாம் நிறைய பாயுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, சமூக ஆர்வலர்கள் யாரும் இவங்கள பார்த்து பயப்படுறாங்க. இவங்கள போய் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அது சம்மந்தப்பட்ட பல அதிகாரிகள் அதில் வருமானம் பார்க்குறாங்களே தவிர, அவங்க அங்கே வருமானம் கொடுத்துட்டு இங்கே வந்து நம்ம எதிரியாக வந்து சமூக ஆர்வலர்களை வந்து பார்த்து ஒரு மிக எதிரியான ஒரு தவறான வழியில் வந்து அப்ரோச் பண்ணுறது வந்து மிகவும் ஒரு வருத்தத்தக்க ஒரு நிகழ்வு. இந்த ரேஷன் அரிசியில் வந்து கைரேகை வச்சா தான் நான் ஜாமான் வாங்க முடியும், போட முடியும்லாம் வந்து நிறையா சொன்னதாக கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அது மாதிரியா சிவில் சப்ளையில் நம்ம கேட்கும் பொழுது அது வந்து இந்த மாதிரி ரேகை வைக்கிறது வந்து கம்பல்சரியாக வந்து வச்சே ஆகணும். ஆனால் அது வச்சா தான் ஜாமான் கொடுக்க முடியும்னா யாரும் சொல்ல முடியாது. இந்த டைம்லாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக்கு வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா ரேகை வைக்கும் போது நிறைய இதுலேயும் இந்த போலியாக அந்த போடுறது ப்ராசஸ் ஆகிறது பூராவே வந்து இன்னும் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் தடுக்கிறதுக்கு அந்த தவறான வழிகளை வந்து கொண்டு செல்வதை தடுப்பதற்கான ஒரு வழிமுறையை வந்து இந்த அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் பொதுமக்கள் வந்து ரேகை வந்து நம்ம இருக்கிற இடத்துல தான் வைக்கணுன்ட்டு கிடையாது. நம்ம வெளியூரில் இருந்தாலும் அங்கேயே ஒரு ரேஷன் கடையில் போய் நம்ம வந்து நம்ம கார்டோடைய நம்பர்லன்னு சொல்லி போனோம்னா அது அங்கேயே கூட ரேகை வைக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் இது ரேகை வைக்கிறது வந்து சும்மா ஃபார்மாலிட்டி மட்டும் இல்லை, நம்முடைய நியாய விலைக் கடையில் எந்த நோக்கத்துக்காக பொருள் கொடுக்குறாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக வழிமுறைகள் தவறான வழியில் போகக்கூடாதுங்கிறதுக்காக அதை செய்கிறாங்க. ஆகவே வந்து பொதுமக்கள் வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே ஆதரவு கொடுத்து எந்த ஒரு தவறான இருந்தாலும் உடனே நம்ம வந்து தாசில்தாருக்கோ இல்லை சிவில் சப்ளை ஆர்ஐக்கோ இல்லை டிஎஸ்ஓக்கோ இல்லை பறக்கும் படை வருது அதுக்கு இந்த நம்பர் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக பார்ப்பாங்க. அது என்ன பார்க்குறாங்கன்னு நம்மளும் ஃபாலோ பண்ணலாம். இதுக்காக வந்து நம்மளுடைய தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எனி டைம் அவங்களுடைய புகாரை வந்து எங்கேயும் கொடுத்து வரலன்னா எங்ககிட்ட கொடுக்கலாம். எங்களுடைய நம்பர் 9894859989. இதுக்கு நீங்கள் புகார் அனுப்பினீங்கன்னா அது முறையாக வந்து யாருக்கு புகார் அனுப்பணுமோ அனுப்பி அதுக்கான தீர்வும் பொதுமக்களுக்கான பாதுகாப்பும் நிச்சயமாக நம்முடைய அமைப்பின் மூலம் கொடுக்க முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது மனித விடியல் மோகன். நன்றி.